வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அம்மான் பச்சரிசி என்ற ஒரு மூலிகை. இது வந்து சிவப்பு கலர், இன்னொன்று பச்சை கலரில் இருக்குது. இரண்டு வகை இதில் இருக்குது. பச்சை கலரையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பச்சை கலர், பச்சை கலரில் இருக்கக்கூடிய ஒரு வகை. இது வந்து இரண்டு வகை. இப்போ இந்த இது உடைச்சோம்னா பால் வரும். இந்த பாலை வந்து மருகுகளுக்கு, மருகு இருக்கிற இடத்துல வச்சோம்னா தொடர்ந்து ஒரு 4-5 நாள் வச்சுட்டு வரும்போது இந்த மருகுகள் உதிர்ந்துடும். ரெண்டாவது வந்து வாயில் புண்ணு இருந்துச்சு, உதட்டிலாம் புண்ணு வருது, இதோட பாலை வச்சோம்னாலும் அந்த புண்கள் சரியாகும். வயிற்றில் ஏற்படக்கூடிய அல்சர் குணமாக்கும். ரெண்டாவது விந்து அணுக்களை அதிகமாக உற்பத்தி செய்யும். இதோடைய கீரை மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா விந்தணுக்கள் அதிகமாகும். அதே மாதிரி பெண்களுக்கு கருமுட்டை அதிகமாகி கரு உண்டாக இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அவ்வளவு மருத்துவ குணம் உடையது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாலை ஓரங்களில் அதிகமாக முளைச்சிருக்கு. காடுகளில், இந்த சோளக்காடு அந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக முளைச்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு எல்லா இடங்களையும் கிடைக்கும். சாதாரணமாக பார்த்திங்கன்னா எல்லா இடங்களையுமே கிடைக்கக்கூடியது. இதை உடைச்சோம்னா இதோட பாருங்கள் பால் வரும். இந்த மாதிரி இந்த பால் வந்து புண்களை ஆற்றக்கூடிய தன்மை இருக்கும். ரெண்டாவது வந்து கை கால் வீக்கம். சிலருக்கு வந்து நீர் கோத்துட்டு கை கால் வீக்கம் ஏற்படும். அவங்கெல்லாம் வந்து இதை வந்து அரைச்சி பத்து போட்டோம்னா அந்த வீக்கம் படிப்படியாக குறைந்து நன்மை அடைவார்கள். ஆகவே இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு சாதாரண கீரை மாதிரி தான். எல்லா கலவை கீரை மாதிரி நம்ம வந்து டெய்லி உணவுலையும் கூட சேர்த்திக்கலாம். டெய்லி உணவுகளை வந்து கீரை கூட சேர்த்து இதையும் நம்ம சாதாரண ஒரு கீரை செய்கிறோன்னா அந்த கீரை கூட சேர்த்து இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்றும் உங்கள் சித்தமுடன் செல்வம். நன்றி, வணக்கம்.